நம்மளை சுரண்டிட்டு போயிட்டான். இப்ப அதை மாத்திட்டோம், அவனை வெளியேற்றிட்டோம் நினைச்சிட்டு இருக்கும் போது மேற்கு இந்தியாவிலிருந்து ஒரு கம்பெனி வந்திருக்கிறது. மேற்கு இந்தியானா வரைபடத்துல எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க எங்க இருக்கு? காந்தியார் பிறந்த ஊர் அது. நடக்கிறது மேற்கு இந்தியா கம்பெனி. நீ எங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போய் அதை அவங்களுக்கும் கொடுக்காம 29 பைசா தான் எங்களுக்கு கொடுக்குற, வருத்தமா இருக்கு இல்லைங்களே. ஆனா என் சகோதரருக்கு அங்க கிடைச்சிருச்சுன்னா அடுத்த கியூல நின்னா எங்களுக்கும் கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவனுக்கும் போய் சேரல, அவனும் இங்கதான் வர்றான் கூலி வேலைக்கு. அப்ப எங்க தான் போகுது இது? விவசாயிகள் போராட்டம் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்களா? ட்ரோன்ல வந்து டியர் கேஸ் அடிக்கிறாங்க. விஞ்ஞானத்தை அதற்கு பயன்படுத்துகிறார்கள், விவசாயத்துக்கு பயன்படுத்தல. இந்தி திணிப்பு நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில் நடந்து போராடி ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மறுபடியும் திணிக்கிறாங்க. எல்லாரும் என்ன ஹிந்தி ஒழிகன்னு சொல்றீங்களா? ஏக் துஜே கலியன்னு ஒரு படம் நடிச்சிங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் கேட்கிறாங்க. நீ உற்று வேணும்னா நாங்க கத்துக்குவோம், திணிக்காத எதையும். திணிச்சா நடக்கிறதே வேற, திணிக்காத எதையும். அதைத்தான் சொல்றான். நீ எதுக்கு திணிக்கிற? எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்கு. 1950ல 22 மொழிகளுக்கும் இடம் கொடுத்த சத்தியம் என்னாச்சு? அதை ஏன் மறந்து போறீங்க? அது மட்டும் இல்ல, சாப்பாடாவது போட்டு படிக்க வருவாங்க பிள்ளைகள் என்று மதிய உணவு காலை உணவுன்னு நாங்க கொடுத்துட்டு இருக்கும் போது அப்படி வர்ற பிள்ளைகள் எங்க வந்து படிச்சு முன்னேறிடுவாங்களோன்னு அவங்க எழுத முடியாத பரீட்சைகளை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து திணிக்கிறீர்கள். அதை விட முக்கியமான விஷயம் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது, உலகத்திலேயே பெட்ரோல் விலை குறையும் போது அதை இந்திய மக்களுக்கு லாபத்துக்கு வித்து கொண்டிருந்த ஒரு அரசு, அதை மறந்து விடாதீர்கள். இட ஒதுக்கீட்டை அழிக்க நினைப்பது ஈரோட்ல இருந்து சொன்னாதான் அது கேட்கும். எத்தனை வருடம் போராடி ஸ்தாபித்த ஒரு உண்மையை இல்லாத ஒரு விஷயமாக மாற்ற நீங்கள் முற்பட்டால் பதில் இந்த தேர்தலில் கிடைக்கும். அதை நீங்க கொடுத்தாகணும்.